இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா 24/5/2025 வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டே டு டே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் மட்டும் தான் வந்துட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். இந்த பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிட்டு இப்போ வாங்க எந்த மாதிரி கொஸ்டின் பார்க்கலாம். அங்கன்வாடி நேர்காணல் 2025 பார்த்தீங்கன்னா 24/5/2025 வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் ஸ்லாட் வந்து பார்த்தீங்கன்னா 2 வந்து 5 மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ 2 மணிக்கு தான் இன்டர்வியூ. ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கே போயிட்டு தான் சொல்கிறாங்க. 12 மணி 12, 12:30க்கெலாம் போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கூப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஏன் வெயிட் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி தான் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணிக்கு இன்டர்வியூ நான் வந்துக்கிறேன்னு சொல்லும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா உடனே கூப்பிட்டு அவங்க டாக்குமெண்ட் எல்லாமே செக் பண்ணாங்களா, எல்லாம் இருக்குதான்னு கரெக்டாக செக் பண்ணாங்களா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா TC, 10th mark sheet, 12th mark sheet, community certificate, address proof, interview letter எல்லாமே வச்சுருந்தாங்களா கரெக்டாக. உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க அங்கே வந்து பார்த்திங்கன்னா அலுவலகத்தில் சம் பேப்பர் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ண சொன்னாங்களா. இன்டர்வியூக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிறீங்களா இல்லையான்னு வந்து பார்த்திங்கன்னா சைன் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். அதெல்லாம் வாங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டாங்களாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணதுக்கு அப்புறம் வந்துமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே அனுப்பிட்டாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் விண்ணப்ப படிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அட்ரஸ் கொடுத்தீங்களோ அந்த அட்ரஸ்க்கான அட்ரஸ் ப்ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எது கொடுக்கலாம்னா ஆதார் கார்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டில் தப்பாக்குன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டோ அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டர் ஐடி வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபுக்காகவும் நீங்கள் கொடுக்கணும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்குறீங்கன்னா, நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய 10th mark sheet, 12th mark sheet எல்லாமே காலேஜில் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இன்டர்வியூவில் எப்படி கலந்துக்கிறது, ஏன் இதுக்கெல்லாம் டிசி இல்லையா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோனாஃபைட்னு சர்டிஃபிகேட்னு கொடுப்பாங்க, டிசிக்கு பதிலாக கொடுப்பாங்க. அது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போகிறேன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா ஃபோனாஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து நீங்கள் கொடுத்தா வந்து பார்த்திங்கன்னா இந்த அங்கன்வாடி நேர்காணலில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் இந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு இன்டர்வியூ ஹாலுக்கு அனுப்புகிறாங்களா. இன்டர்வியூ ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் எந்த மாதிரி கேட்குறாங்கன்னா, கொரோனாவில் வந்து பார்த்திங்கன்னா முதல் முதலாக எங்கே பரவுச்சு, எந்த நாட்டில் பரவுச்சு, எந்த வருஷம்னு சொல்லி கேட்டாங்களாம். இதுக்கும் அங்கன்வாடிக்கும் என்ன சம்மந்தம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் பிடிஓ இருப்பாங்க, டாக்டர் இருப்பாங்க, சைல்டுஹுட்டில் அதில் வந்துருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6 பேர் இருப்பாங்க. கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ஆள் ஆளுக்கு யார் வேணாலும் கேட்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் எந்த மாதிரி கேட்டுக்கிறாங்கன்னா, கொரோனா வந்து பார்த்திங்கன்னா முதல் முதல்ல எங்கே பரவுச்சு, எந்த நாடு, அந்த வருஷம் கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அங்கன்வாடி ரிலேட்டடாக படிச்சுட்டு போயிருப்போம். இப்படி திடீர்னு கேட்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியாது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடுமாற்றத்தோடு சொன்னாங்களாம். எங்கே பரவுச்சுன்னா சீனா வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் பரவுச்சு, 2019 பரவுச்சுன்னு சொன்னாங்களாம்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைக்கு முதலாக போடப்படும் தடுப்பூசி எதுன்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 24 பிறந்த 24 மணி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 போடுவாங்க. அது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா காச நோயை வந்து பார்த்திங்கன்னா தடுக்கிறதுக்கு, காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலாக வந்து பார்த்திங்கன்னா தடுப்பூசி போடுவாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா பிசிஜின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசி வந்து போடுறாங்க. இந்த 2 தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தை 24 மணி நேரத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா போடுறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இன்றைக்கு போய்க்கிறாங்க. காலையில் பேச்சு 9:30 10 மணிக்குன்னா 9:30க்கெலாம் போயிட்டாங்களாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணாங்களாம். அப்புறமேட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்களாம். வெயிட் பண்ணிவிட்டு இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணாங்களாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்டாங்களாம். அந்த செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்களா அவங்களுடைய ஃபேமிலி அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இது மாதிரி சொன்னாங்களா. ஓகேன்ட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடியோட ஃபுட் மெனு கேட்டாங்களாம். அங்கன்வாடியில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு போடுவீங்கன்னு சொல்லி கேட்டாங்களா. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க பருப்பு சாதம், முட்டை, உருளைக்கிழங்கு, தக்காளி மற்றும் மாதிரி காய்கறி சாதம், இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்ட அரிசியில் சமைக்கிறது, வைட்டமின் ஏ அண்ட் டி செறிவூட்டப்பட்ட எண்ணெயில் தான் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கிறது. இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்சுக்குது ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போயிட்டாங்களாம். விட்டமின் ஏ வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தனை டைம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 59 மாதம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைங்களுக்கு 1லேருந்து 2 முறை வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு கொடுக்கலான்னு சொன்னாங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக கொடுக்குறதுன்னா பார்வை திறனை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கும், தோல் வந்து பார்த்திங்கன்னா வறட்சி போகிறதுக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோர்வாக இருக்கிறத தடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 டைம் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் ஏங்கிற ட்ராப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறதா சொல்லி சொன்னாங்களாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கொஸ்டினுக்கு போயிட்டாங்களாம். அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சம்பளம்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே தெரிஞ்சதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்களாம். அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் 7700லேருந்து 24,200 சேலரி. குறு அங்கன்வாடி பணியாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா 5700லேருந்து 18,000 ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொன்னாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி உதவியாளருக்கு 4100லேருந்து 12,500 ரூபா வரைக்கும் சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்களாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏரியாவோட விஹெச்என் நர்ஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு போனாங்க. அந்த ஏரியாவோடைய நர்ஸ் நேம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டாங்களாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் போய்க்கிறாங்களா, நர்சிங் ஹாஸ்பிட்டலில் சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நர்ஸ் நேம் கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொன்னாங்களாம். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் கேட்டால் நம்ம என்ன சொல்கிறது, திடீர்னு அங்கன்வாடிக்கு ரிலேட்டடாக கேட்டாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் நர்ஸுக்கு சம்மந்தப்பட்டது கேட்குறாங்க. அங்கன்வாடிக்கு இன்டர்வியூ எடுக்கிறாங்களா இல்லை டாக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ எடுக்கிறாங்களான்னு தெரியல. அந்த மாதிரி பயிற்சி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கமெண்டில் புலம்பி தள்ளிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக சூஸ் பண்ணீங்க, எதுக்காக அப்ளை பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள்னாவே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எனக்கு பிடிக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி கீழே வரதுனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கிறதுனால இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அப்ளை பண்ணேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப்க்கு நான் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிச்சேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா போடுவாங்க, அங்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போய்க்கிறீங்களான்னு கேட்டாங்களாம். அதுக்கு இவங்க வந்து பார்த்திங்கன்னா போய்க்கிறேன், அங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக, இளம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க. ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கிறதுக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட் பண்ணணும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் வந்து பார்த்திங்கன்னா சுகாதாரத்துறை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவேர்னஸ் எல்லாம் ப்ரோக்ராம் அடிக்கடி போடுவாங்க, அதெல்லாம் நான் கலந்துக்குவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குழந்தையோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்லி கேட்டாங்களாம். உங்கள் குழந்தையோட வெயிட் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஏரியாவுடைய சென்டருக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம்னு சொன்னாங்களாம். நம்ம வந்து சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் விண்ணப்பித்த மையத்துக்கும் உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா என்ன போட்டிருக்கீங்களோ அதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லுங்கள். இத்தனை 3 கிலோமீட்டரோ 5 கிலோமீட்டரோ இது என்னங்கிறத நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓகே எல்லாமே முடிஞ்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்களாம். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொஸ்டின் கேட்டுருக்காங்க. நிறையா வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரிலேட்டடாகவும் கேட்குறாங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத கொஸ்டின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலும்பு வலுப்பெறத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சத்து தேவைப்படுன்னு கேட்குறாங்க. கால்சியம், வைட்டமின் டி இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமானது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் என்றால் என்னென்னு சொல்லி கேட்குறாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரத்த சிவப்பண்ணில் இருக்கும் இரும்பு சத்து புரதமாகும்னு சொல்லி சொல்லலாம். இது லோ ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துச்சுன்னா லோ லெவலில் வந்துச்சுன்னா அனிமினியா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்சர் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தடுப்பூசி என்றால் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வைட்டமின் சியில் வந்து பார்த்திங்கன்னா எந்த உணவில் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொய்யா, முட்டைக்கோசு, ஆரஞ்சு, மிளகுத்தூள், பப்பாளி, ஸ்ட்ராபெரி, எலுமிச்சை, தக்காளி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக லிஸ்ட்டு போயிட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் ஆகிட்டு இருக்கு. இன்டர்வியூனா அந்த இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சுன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிடுவேன். ஆனால் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.